அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே இந்த இயக்கத்தை மறைந்தும் மறையாமல் நம் நெஞ்சங்களே வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சித் தலைவர்கள் இந்த இயக்கத்தை துவங்கினார்கள் இந்த இயக்கத்தை புரட்சித்தலைவுடைய காலத்திலும் சரி புரட்சித்தலை அம்மாவுடைய புரட்சித் புரட்சித்தலை அம்மா காலத்திலும் தொடர்ந்து நான் பயணம் மேற்கொண்டு வருகிறேன் புரட்சித்தலை உடைய காலத்திலேருந்து இன்று வரையிலும் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் என்னுடைய நேர்வழி பயணங்கள் எந்த இயக்கத்தை சார்ந்தவளாக இருந்தாலும் ஒரு சிறு குற்றம் கூட சொல்ல முடியாத அளவிற்கு என்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது அரசியல் பயணம் ஆகவே பத்திரிகையில் வந்திருக்கிற செய்தியை காணுகிற போது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தந்திருக்கிறது இது போன்ற தவறான செய்திகளை பத்திரிகையிலே வெளியிடுவதற்கு முன்னால் கருத்துக்கள் கேட்டிருக்க வேண்டும் அது விட்டு தங்களுடைய செய்திகளாக இது போன்ற செய்திகளை வெளியிடுவது உண்மையிலேயே பத்திரிகை தருவமாக இல்லை ஆகவே இனி எதிர்காலத்திலாவது பத்திரிகை நண்பர்களுக்கு நான் அந்த பத்திரிகை போன்ற செய்தியாளர்களுக்கு நான் எடுத்துச் சொல்வது போன்ற தவறான செய்திகளை வெளியிடுவதை தவிர்க்கப்பட வேண்டும் இது கண்டனத்திற்குரிய ஒன்று ஆகவே இந்த செய்தியை கண்டனமாக நான் இதை கண்டிக்கிறேன் என்ற முறையில் என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதோடு இனிபோன்ற செயலிகளை இனி எதிர்காலத்தில் பத்திரிகையாளர்கள் வெளியிடுவதை பத்திரிகை தர்மம் என்ற முறையில் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே பணிவின்போது அனைவருக்கும் வேண்டுதலாக இந்த இருக்கிற கோடான கோடி தொண்டர்களுடைய இதய துடிப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இயக்கத்திற்கு நான் தூணாக நின்று பணியாற்றி வருகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் எஃப் டமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்